செத்தவங்க மறுபடியும் ஆவியா வருவாங்கங்கிறதே என்னால நம்ப முடியல அப்புறம் இது மட்டும் எப்படி நம்ப முடியும் அது மட்டும் இல்ல எங்க அப்பா சொன்னதாக சொல்லி நீங்க நேமாத்த பாக்குறீங்கன்னு நான் சொல்றேன் உங்களால அதை மறுக்க முடியுமா நாங்க நான் ஏப்பா உன்கிட்ட போய் சொல்லி ஏமாத்தி சொல்லலாம் சார் சொல்லலாம் உயிரோட இந்த காலத்துல அந்த ஆளு என்னைக்காவது ஊர் நாள என்ன நிம்மதியா இருக்க விட்டு இருக்கிறான் என்ன மொட்டை அடிச்சு ஊரே என்ன பார்த்த பேர் சொல்லி கூப்பிடாம டே முட்டையா டே முட்டையை கூப்பிடற அளவுக்கு பண்ணி வச்சாங்க அப்ப பொம்பளை பொறுக்கியா இருந்தா

பிராயச்சித்தம் தேடுறோம் நினைக்கிறேன் இந்த ஊரு உலகம் இதெல்லாம் என்ன தப்பா நினைச்சாலும் என் மகனுக்கு நான் உண்மையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் சரிப்பா அதுக்கு என்ன வழி இருக்கு அதுக்கு நீ கொஞ்சம் ஒத்துழைக்கணும் நானா ஆமா உன்ன மாதிரி ஒரு மீடியத்தினாலதான் முடியும் ஓ ஆத்மாவ கொஞ்சம் விலக்கி வச்சுட்டு ஓ உடம்புக்குள்ள நான் நுழையறதுக்கு நீ அனுமதி கொடுத்தா ஓ மூலமா என் மகனுக்கு நான் யாருங்கிறத நிரூபிக்க முடியும் சத்தியமா எனக்கு நம்பிக்கை இருக்கு அண்ணாமலை என் மூலியமா உன் மகனுக்கு உனக்கு இருக்க கசப்பு நீங்க அதுல நீங்க ரெண்டு பேரும் நிம்மதியா இருப்பீங்கன்ற நம்பிக்கை உனக்கு தாராளமா நீ உடம்புல போந்துக்கலாம் எனக்கு எந்த விதமான ஆச்சரியம் நல்ல காரியங்களுக்காக தான் அவருக்கு மொட்டையடிச்சே எதுக்கு அந்த ஊரே சேர்ந்த என் பையனை வாழ்த்த மாட்டாங்க அது மூலமா என் பையன் நீண்ட நெடுகாலம் நிடுவொலி வாழ மாட்டானாங்கிற ஒரு தகப்பதுக்கு இருக்கிற நப்பாசுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் எதுக்காக உன்னை பாதுகாக்கிறது கொடுத்த வேணுமேங்கிறதுக்காகத்தான் முதராத்திரி அன்னைக்கு அவகிட்ட சத்தியம் கூட வாங்கினேன் உன்னை மீறி ஒரு வாரிசு நம்ம குடும்பத்துக்கு வரக்கூடாதுன்னு தான் ஆனா அவ அதை மீறிட்ட அதுக்கப்புறம் உங்க மாமா இறந்து போன உங்க அம்மாவுக்கு சாங்கியம் பண்ண சொல்ல நான் அதை பண்ண அப்புறம் நடந்ததெல்லாம் உனக்கே தெரியும் இப்ப நான் சொல்ல வர்றது என்னன்னா என்ன நீதான் கொலை பண்ணதாக சொல்லி உன் மேல ஒரு கொலை பழி இருக்கு நான் எப்படி செத்துன்னு எனக்கே தெரியாம இருக்கிறப்போ உன் மேல இருக்கிற கொலைப்பழி என்னால தாய்க்க முடியல அதை தொடக்கணும் அது ஆவியா இருக்கிற என்னால முடியாது உயிரோடு இருக்கிற ஒன்னாலதான் முடியும் அதுக்கு என்ன பண்ணணும் கேப்ப இருபத்தி ரெண்டு வருஷம் அவனுக்கு சேர வேண்டிய சொத்தா ஆண்டு அனுபவிச்சுட்டு இருக்காங்களே அவங்க நிம்மதி நீ கெடுக்கணும் எப்படின்னு தானே அவங்க மேல ஒரு கேஸ் போடணும் அந்த சொத்துக்கு எல்லாம் உண்மையான வாரிசு நீதாங்கிறது ஊரு உலகத்துக்கு எல்லாம் தெரியணும் நிம்மதியா இருக்கிற வீட்டுல பூகம்பு ஏற்பட்டா எப்படி பரபரப்பாகுமோ அப்படி ஒரு சூழ்நிலை அங்க உருவாக்கணும் அது மாதிரி அவங்கள குழப்பினா தான் சாவுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் எல்லாம் தெரிய வரும் வேண்டிய கர்மக்காரியங்கள் செய்வியா ஒரு பொம்பளை மடிப்பிச்சது அது நியாயம் ஆனா ஆம்பளை அப்ப மகன் கிட்டிய மடிப்பிச்சு கேட்கவேன்

This is the last warning. இனிமேல் ஏதாவது பிரச்சனை பண்ணேன் வச்சுக்கோ நாடியில் தாடி இருக்காது வா. பா

அவருக்கான கர்ம காரியங்களை நீங்கதான் செஞ்சாகணும் ஆவுடி எப்படுத்தா அவர் இருக்காருன்னு சொல்றீங்கல்ல அந்த ஆவுடி எப்படியும் கூட்டிக்கிட்டு நான் சொல்ல இடத்துக்கு போங்க மரிச்சவர் மனிக்கும் ஜெனிச்சவர் வீண்டும் மரிக்கும் இதான் உலக நீதி உங்க அப்பாவுக்கும் அப்படித்தான் அவருடைய ஆத்மாவு இப்பொழுது மனுஷங்களுக்கு இருக்கிற கோபம் தாபம் ஆசை ஆக்ரோஷம் எல்லாம் அவ இறந்த பிறகு அந்த ஆவிகளுக்கும் இருக்கும் இந்த குணங்கள் எல்லாம் விட்டு ஒழிச்சாத்தான் அந்த ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கும் மறுபடியும் அதே ஆத்மா பிறவி எடுக்கும்போது புது அவதாரமா பிறக்கும் ஆத்மா சாந்திக்காகத்தான் இருந்தவர்களுக்கு நாம் காரியமும் தடங்கும் செய்கிறது அவங்க பிறவி எடுத்த ஒவ்வொருத்தருமே பெத்தவங்களுக்கு முக்கியமான கடமை இது ஆனா நீங்க உங்க கடமை செய்ய தவறிட்டீங்க அதுக்கு நான் இப்படி காரணமா இருக்க முடியும் அதுல தெரிஞ்சுக்க கூடிய வயசு கூட எனக்கு ஆகலையே பெரியவங்களா இருந்து யாரும் சொல்லி இருக்கணும் ஆனா அப்படி யாரு இந்த விஷயத்தை சாமி அது மட்டும் இல்ல எங்க நான் தான் கொன்னதாக சொல்லி ஊரே என்ன அப்போ அந்த வயசுல ஓடி வரத்தை தவிர வேற எந்த வழி எனக்கு தெரியல சாமி நாங்க கேக்க வந்த விஷயம் முக்கியமான ஒன்று இருக்கு அண்ணாமலை எப்படி செத்தாருன்னு அவருக்கே தெரியல அவரை யார் கொண்டிருப்பான்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா ஒரு உருவம் மட்டும் தெரியுது ஆனா தெளிவா தெரியல ஆஜான பகவான் அந்த உருவம் உதச்சுதான் அவங்க அப்பா நெருப்பில விழுந்து சத்தாரு அப்படின்னா அது யாரா இருக்கும் பசுபதி எனக்கு தெரியல முயற்சி பண்ணி பாருங்க உங்களால தான் அது ஆறுன்னு கண்டுபிடிக்க முடியும் அதுக்கு முன்னாடி இருந்து போன உங்க அப்பா அண்ணாமலைக்கு நீங்க தேவச காரியங்கள் பண்ணணும் அதுக்கான நாள் நெருங்கிக்கிட்டே இருக்கு வர்ற வளர்பிறை ஏகாதசி தேதி பட்சத்துக்குள்ள முடிக்கணும் இருந்தவங்களை மனசில் நினைச்சிட்டு அவங்கள மாதிரி ஒரு உருவத்தை செய்து யாக குண்டத்துக்கு பக்கத்தில் வச்சு கர்மகாரிகள் செய்யணும் சந்தனத்தை அந்த உருவத்துக்கு பூசி ஞான் சொல்லி கொடுக்கிற மந்திரங்களை எல்லாம் சொல்லி எள்ளும் தண்ணியும் இறைக்கணும் அப்பதான் நிம்மதி இல்லாம அழகிற அவங்க அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையும் இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒண்ணு சாங்கியம் நடக்கிற இடத்துக்கு ஏதாவது எதிரிகளோ தீய சக்திகளோ வரக்கூடாது அவங்களால நீங்க செஞ்சு வச்சிருக்கிற பொம்மைக்கு ஆபத்து வரலாம் அதை கலைக்கு அவங்க போராடுவாங்க நீங்க அதை தடுத்தே தீரணும் இதெல்லாம் எங்க செய்யலாம் எப்படி செய்யலாம்னு நீங்க கேட்கலாம் எந்த இடத்துல அவர் உயிர் போயதோ அதே இடத்தில் பண்ணணும் காலம் ரொம்ப கம்மியா இருக்கு

அங்கே இருக்க ஆத்துக்காரர் உயிரோட இருக்கும் எங்களை பல பேர் மதிக்க மாட்டேங்கிறா ஆனா நீயோ செத்து போன மனசுல நினைச்சுட்டு நாங்கெல்லாம் சுமங்கலியா இருக்கணும் இப்படி பூஜை புனஸ்காரன் பண்ணிட்டு இருக்கியே நோக்கு எவ்வளவு பெரிய மனசடி பெரிய மனசா இத பாருங்க ஆத்துல எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணிருக்கேன் இருந்து சாப்பிட்டு தான் போனமா

அதே ஊரை சார்ந்த மிராசுதார் வள்ளல் அமரர் அண்ணாமலையின் ஒரே வாரிசான பசுபதி என்கிற எனது கட்சிக்காரரின் உரிமைக்கு உட்பட்ட அனைத்து சொத்துகளையும் அவரது அனுமதியின்றி அத்துமீறி ஆக்கிரமித்து அனுபவித்து வருகிறீர்கள் அவருக்கு சொந்தமான சொத்துக்களை சட்டபூர்வமாக சமர்ப்பிக்கும் பொருட்டும் நோட்டீஸ் கண்டும் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டால் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நோட்டீஸ் கண்ட பதினைந்து நாட்களுக்குள் தங்கள் பதிலை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது நோட்டீஸ்ல இருக்கிற தகவல் அவ்வளவுதான் தங்கச்சி அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிற அளவுக்கு ஒண்ணு ஓடி ஓடிப்பனவே தான் உயிரோட இருக்கேங்கிறத இந்த நோட்டீஸ் அனுப்பி நமக்கு ஞாபகப்படுத்திருக்கான் அவன் தான் நமக்கு முக்கியமே தவிர இந்த நோட்டீஸ் இல்ல தங்கச்சி அவனுக்கு எதுக்கு நம்ம பதில் அனுப்பணும் கொடு கிழிச்சு போட்டுறேன் இந்த சொத்து பத்தெல்லாம் யாருக்கு வேணும் எல்லாத்தையும் அவனே எடுத்துக்கணும் ஆனா அதுக்கு முன்னாடி அவனை நான் பழி வாங்கணும் நீங்க எல்லாத்தையும் மறந்துருக்கலாம் என்னால இன்னும் அத மறக்க முடியல அவனை என் வயிற்று சுமந்த பிள்ளையாத்தான் நினைச்சேன் தாய்க்கு தாயா நீ அவனை பாத்துக்கணும்னு அவர் சொன்னாரு ஆனா அவனே என் தாலியை பறிச்சிட்டான் அதை எப்படி என்னால மறக்க முடியும் மன்னிக்க முடியும் பழசெல்லாம் எதுக்கு தங்கச்சி நினைக்க நினைக்க வேதனை மிஞ்சு இந்த கட்ட உசுரோட இருக்கிற வரைக்கும் அழியாது பெத்த தகப்பன்னு கூட பாக்காம அவரு நெருப்புல தள்ளிட்டு ஓடனானே அவர் கத்துனதும் கதிர்னதும் இன்னும் என் கண்டுக்குள்ளேயே நிக்குது

எதிர்காலத்துக்கு நான் இருக்கேன் இனிமே எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் நீ மட்டும்தான் சத்தியமிடக் கூட நீங்களும் காப்பாத்தல